உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மோசடி பத்திரப்பதிவை ரத்து செய்யும் புதிய சட்டப்பிரிவு செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. அந்த வழக்கினுடைய விசாரணை நேற்று பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மீண்டும் விசாரணைக்கு வரும் பொழுது அரசு தரப்பில் அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் மீண்டும் இந்த சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தையும் மற்றும் சார் பதிவாளர், மாவட்ட பதிவாளர் அவர்களுக்குரிய அதிகாரங்கள் மற்றும் பிரிவு இருபத்தி இரண்டு ஏ மற்றும் பிரிவு இருபத்தி இரண்டு பி முக்கியத்துவத்தையும் மாண்புமிகு நீதிமன்றம் முன்பாக தங்களுடைய வாதங்களை தொடர்ந்து வைத்து வந்தார். அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் இந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்யும் பிரிவு செவன்டி செவன் ஏ ஆனது retrospective effect and prospective effect என்று இல்லாமல் இந்த சட்டமானது முழுமையாக அமல்படுத்த வேண்டும். இந்த சட்டத்திற்கு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் இருக்கிறது என்றும் அதற்கான முன் தீர்ப்புகளையும் மாண்புமிகு நீதிமன்றம் முன்பாக சமர்ப்பித்தார். ஆனால் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த சட்டத்தில் ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் கொடுக்கும் பொழுது மேற்படி மோசடி பத்திரங்கள் நடந்து பல ஆண்டுகளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபது சம்பந்தமான பத்திரங்கள் ரத்து செய்வதற்கு விண்ணப்பங்கள் செய்யப்படும், அது மேலும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும், ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் என்று மட்டும் இருக்கும் பொழுது அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்றும், அதே போல மோசடி பத்திரம் மட்டும் இல்லாமல் மாவட்ட பதிவாளர் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை மீறி சில உத்தரவுகள் பிறப்பித்துள்ளதாகவும், ஒரு மாவட்ட பதிவாளர் ஒரு உயிலை வைத்து மோசடி பத்திரம் பதிவு செய்து அது சம்பந்தமாக புகார் மனு பெற்று மேற்படி அந்த உயிலை வைத்து பதியப்பட்ட பத்திரத்தை மோசடி பத்திரம் என்று ரத்து செய்திருந்திருப்பார். அது சம்பந்தமான உத்தரவை மாண்புமிகு நீதியரசர் பார்க்கும் பொழுது மேற்படி அந்த மாவட்ட பதிவாளருடைய உத்தரவில் அந்த உயிலை உற்று நோக்கும் பொழுது மேற்படி அந்த உயிலானது மோசடி உயில் என்று தெரிய வருகிறது. எனவே அதன் அடிப்படையில் ரத்து செய்கிறேன் என்ற ஒரு உத்தரவை அந்த மாவட்ட பதிவாளர் கூறியிருக்கும் பொழுது மாண்புமிகு நீதியரசர் ஒரு மாவட்ட பதிவாளர் ஒரு உயிலை உற்று நோக்கும் பொழுது எவ்வாறு அது மோசடி பத்திரம் என்று தெரிய வரும் என்று கூறி, இவ்வாறு உங்களுடைய மாவட்ட பதிவாளர்கள் தங்களுடைய அதிகாரத்தை எவ்வாறு வேண்டுமானாலும் பயன்படுத்தும் வகையில் இந்த பிரிவு எழுபத்தி ஏழு ஏ இருக்கிறது என்று கூறியிருந்தார். எனவே இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணையை வருகின்ற பதினஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒத்திவைத்துள்ளார். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.